அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கவலையே இல்லாமல் வாழ்கிறதுக்கு இந்த உலகம் வந்து சொர்க்கம் கிடையாது. இந்த உலகம் வந்து சோதனைகளால் நிரப்பப்பட்டது. அதாவது இது வந்துட்டு உலகம், இந்த உலகத்துக்கு நம்ம சோதிப்பதற்காக மட்டுமே நம்ம வந்திருக்கோம். அதனால நம்ம வரக்கூடிய சோதனைகளை ஏற்று பொறுமையாக இருந்து அல்லாஹ்வை நெருங்கி அல்லாஹோட திக்ர்களையும் குரானாயத்துக்களையும் மோதி அவன் பக்கம் நெருங்கி அந்த சோதனைகளை வெற்றியாக்குறது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா நிச்சயமாக அல்லாஹு தாலா மாபெரும் கருணையாளன். அவன் நம்ம நமக்கு நம்ம வந்து அவன்கிட்ட கையை ஏந்தணும் அப்படின்னா அந்த கையை வெறும் கையை அனுப்ப அல்லாஹ் வெக்கப்படுறான். அவன் ரஹ்மான், அவன் அவ்வளோ ரஹ்மத்தானவன். அவன்கிட்ட நம்ம என்ன துவா கேட்டு மன்றாடி நின்றாலுமே அந்த மன்றாடத்துக்கு அவன் பக்கம் இருந்து நம்மளுக்கு வெற்றி மட்டுமே வரும். அந்த வெற்றி வந்து கொஞ்சம் லேட் ஆகும்போது நம்ம அதில் வெறுப்பாயிடக்கூடாது. அல்லாஹோட ஒரு ஆயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது சூரா நஸ்ர் எல்லாம் சொல்லியிருப்பான் அல்லாஹு தாலா. சூரா நஸ்ரில் இன்ன மால் உஸ்ரி இஸ்ரா இன்ன மால் உஸ்ரி இஸ்ரா, நிச்சயமாக துன்பத்திற்கு பிறகு இன்பம் உள்ளது, இன்னும் நிச்சயமாக துன்பத்திற்கு பிறகு இன்பம் உள்ளது அப்படின்னு இறைவன் அழுத்தி சொல்லியிருப்பான். அதாவது அல்லாஹுடைய வாக்குறுதி ஒருபோதும் பொய்யாகாது. எவ்வளவோ பேர் நம்மளோட லைஃப்பில் நம்ம பார்த்துருப்போம், அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, திடீர்னு பார்த்தா அவங்க அவ்வளோ நல்லா இருப்பாங்க. அப்போ நம்மளே ஒரு மன திருப்தி அடையும், மாஷா அல்லாஹ் அவங்க பட்ட கஷ்டத்துக்கு அல்லாஹு தாலா ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி. இன்னொருத்தவங்களை பார்ப்போம், ரொம்ப சோதிக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. நான் அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன், ரொம்ப சோதிக்கப்பட்டுருப்பாங்க. ஏன்டா அல்லாஹ் இவங்களை இப்படி சோதிக்கிற அப்படின்னு பார்க்கும்போது இந்த சோதனைக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு நல்லது இருக்கும். நிஜமாவே மாஷா அல்லாஹ் அதெல்லாம் கூஸ்பம்ஸான நிகழ்வுகள். அப்போது அல்லாஹு தாலா நம்மளை சோதிக்கிறது ஒரு நன்மைக்கு தான் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உணரணும். அந்த டைம் இருக்கு இல்லையா, அந்த டைமில் நம்ம அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நெருங்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ மட்டுமே அல்லாஹு தாலா நம்மளுக்கு கண்டிப்பாக உதவி செய்வான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுக்கு உதவி செய்கிறதுக்கு யாராலுமே முடியாது, அல்லாஹ்வை தவிர அவன் மட்டும்தான் நமக்கு உதவி செய்ய முடியும். அவனை அன்றி யாருமே நம்மளுக்கு உதவி செய்ய முடியாது. அதாவது ஈருலக கவலையை விட்டுமே பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு துஆவை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க நமக்கு. இன்றைக்கி ஷவ்வாலுடைய வியாழக்கிழமை, இன்னையிலிருந்து நாளைக்கு வரைக்கும் இந்த துவாவை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா தினமும் காலையில் ஒரு ஹதீஸில் வருது, யார் இந்த துஆவை காலையிலையும் மாலையிலையும் ஏழு தடவை ஓதுறாங்களோ அவங்கள இம்மை மற்றும் மறுமை ஈருலக கவலை விட்டுமே அல்லாஹு தாலா பாதுகாத்துடுவான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு அந்த திக்ர், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், வணக்கத்திற்குரியவன் அவனே என்று வேறு நாயகன் இல்லை, அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்துள்ளேன், அவன் மகத்தான அர்ஷின் இரட்சகன்.
இந்த ஏழு இதை இந்த துஆ வந்துட்டு ஏழு தடவை வந்து ஓதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இதை ஏழு முறை காலை மாலை ஓதுவோம். அல்லாஹு தாலா நம்ம ஈருலக கவலையை விட்டுமே, நம்ம எதை பற்றி கவலைப்படுறோமோ அந்த கவலையெல்லாம் நீக்கி நமக்கு சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக தருவான் இன்ஷா அல்லாஹ். வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.